கோவை கரும்புக்கடை பகுதியில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
அளவுக்கு வேலையின்மை மோடியினுடைய ஆட்சியில் அதிகரித்திருக்கின்றது. இந்த நாட்டில் எண்பத்தி நாலு விழுக்காடு இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றியும் பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை எப்படி நாம் பார்க்க வேண்டும் என்றால், இந்த நாட்டை ஒரு சர்வாதிகாரத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய வகையில் நம்ம நம்முடைய நாடு வந்து மக்களவை அதில் அதிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கூடிய கட்சியினுடைய உறுப்பினர்கள் பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த முறையை மாற்றி அமெரிக்கா மாடலில் ஒரு ஜனாதிபதி ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கான ஒரு படியாக ஜனநாயகத்தினுடைய விழுமியங்களை எல்லாம் சிதைக்கக்கூடிய ஒன்றாக தான் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை பார்க்க முடிகின்றது. இப்படியாக இந்த பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கை சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய, மக்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய, வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமென்றால் ஒரு ஜும்லாவாக, ஒரு தந்திரமாக, மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு தந்திரமாக பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கை அமைந்திருக்கின்றது. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை நாங்கள் பார்க்கும்போது பிராக்டிக்கலாக செயல் ரீதியாக மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதனையெல்லாம் காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லப்படக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். வேலையின்மையை தடுப்பதற்காக வேண்டி காங்கிரஸ் என்ன சொல்கிறது என்றால், பட்டதாரிகள், பட்டயம் அதாவது டிப்ளமா படித்தவர்கள் பெரும் நிறுவனங்களில் பயிற்சி அளிப்பதற்கான வழிவகை செய்யப்படும். அப்படியான மாணவர்களுக்கு, அப்படியான இளைஞர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தொகை வழங்கப்படும் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை சொல்கிறது. அனைத்து வரி வறிய பெண்களுக்கு மகாலட்சுமி திட்டம் என்று ஒன்றை அறிவித்து ஒரு லட்சம் ரூபாய் தருவோம் என்று பிராக்டிக்கலாக செயல்படக்கூடிய ஒன்றை காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் பார்க்க முடிகிறது. மாநிலங்களுடைய உரிமைகளை எல்லாம் பேணுவோம் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை சொல்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், நீட்டு, கியூட்டு போன்ற நுழைவுத் தேர்வுகள், அதாவது மருத்துவம், பொறியியல் உள்ளிட்ட அந்த உயர் படிப்புகளுக்கான அந்த நுழைவுத் தேர்வுகளை நடத்தலாமா வேண்டாமா என்பதை அந்தந்த மாநில அரசுகளே முடிவு செய்து கொள்ளலாம் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை மிக தெளிவாக குறிப்பிடுகிறது. இப்படியான ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான அம்சங்கள் நிறைந்த ஒரு தேர்தல் அறிக்கை. ஆனால் பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கை வெறுமனே மக்களை ஏமாற்றக்கூடிய, மீண்டும் ஏமாற்றக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையாக அமைந்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் நிறைவேற்றாத பல்வேறு செய்திகளை மீண்டும் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. இப்போ கோவையில் மெட்ரோ ரயில் வசதி வேண்டும் என்று நீண்ட காலமாக நம்முடைய கோவை மக்களினுடைய கோரிக்கை. அதற்காக தமிழக அரசு பத்து கோடி ரூபாய் மதிப்பில் திட்ட அறிக்கையை தயாரித்து விட்டது. ஆனால் கோவை மெட்ரோ ரயிலை பற்றி ஏதாவது பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்களான்னா நிச்சயமாக இல்லை என்பதுதான் பதிலாக இருக்கின்றது. எனவே ஒரு ஆட்சி மாற்றத்திற்காக இந்தியா தயாராகி கொண்டிருக்கின்றது. நம்முடைய கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கும், அதே போல் நம்முடைய பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் அருமை தோழர் ஈஸ்வரசாமி அவர்களுக்கும் ஆதரவாக இன்று பரப்புரை செய்யவிருக்கின்றேன். இந்த இரண்டு வேட்பாளர்களுக்கும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அவரை அவர்களை வெற்றி பெற வைக்குமாறு கோவை வாக்காளர் பெருமக்களை அன்புடன் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா, அந்த மேலே போகிறத போலீஸாரோட வாக்குவாதம் பண்ண.
பாஜகவினர் எப்போதுமே அவர்களை வந்து சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று நினைத்து கொண்டு பல்வேறு காரியங்களை செய்யக்கூடியவர்கள். தேர்தல் ஆணையம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அப்போதுதான் தேர்தல் ஆணையம் நடுநிலையாக செயல்படுகிறது என்ற நம்பிக்கை மக்களுக்கு வரும். நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலி வேட்பாளருக்கு சொந்தமான பணம் பிடிப்பட்டது, நாலு கோடி ரூபாய் பணம் பிடிக்க பிடிப்பட்டது. அவருடைய ஆட்கள் அவருடைய பேரில் ஈக்யூவில் ரயிலில் பயணம் செய்தவர்களிடமிருந்து அந்த பணம் பிடிக்கப்பட்டது. ஆனால் அதை பற்றி உருப்படியான நடவடிக்கை எடுக்கவில்லை. இதே நேரத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேலூர் தொகுதி வேட்பாளர் கதிரானந்த் சம்பந்தமாக நாலு கோடி ரூபாய் பிடிபட்டது என்று சொல்லி உடனடியாக அங்கே தேர்தலை ரத்து செய்தார்கள். நியாயமாக திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தலை ரத்து செய்ய வேண்டும். அப்போதுதான் தேர்தல் ஆணையம் நடுநிலையாக செயல்படுகிறது என்ற நம்பிக்கை மக்களுக்கு வரும். கடந்த காலங்களில் நாங்களும் தேர்தல் பரப்புரையில் பல நீண்ட காலமாக பல தேர்தல்களை பார்த்தவங்க. பத்து மணிக்கு மேலே வந்து மைக்கையும் யூஸ் பண்ணக்கூடாது, லைட்டையும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு மேடையில் பேசிகிட்டு இருக்கிறோம், பத்து மணி ஆகிவிட்டது என்றால் தேர்தல் சம்மந்தப்பட்டவர்கள் காவல்துறையினர் வந்து மைக்கை ஆஃப் பண்ணுறதும் லைட்டை ஆஃப் பண்ணுறதும் நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் சமூக வலைதளங்களில் கூட பத்து மணிக்கு மேலே எந்த விதமான தேர்தல் பரப்புரையும் செய்யக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் சமீபத்தில் கூட ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள். இப்படியான ஒரு நிலையில் வந்து பத்து மணிக்கு மேலே தேர்தல் பரப்புரை செய்வது வந்து ஒரு சட்ட மீறல். அதே மீறலை வந்து இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் செய்தால் விட்டு விடுவார்களா?